திருவருள் செல்வமே தருகலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை அறம்பொருள் இன்பம் இவை அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன் அருளை கருணை செய் சரஸ்வதியே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன் அருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி தொகில் வேணி கருணை செய் சரஸ்வதியே. கருணை செய் சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலோ இகபரம் இரண்டிலோ புலவர்கள் வாழ்விலும்
nadagam தமிழெனும் மூன்றிலும் இகபர சுகம் தரும் புலவர்கள்.
குறைந்திருப்பவளே நிகழ்வோம் விதத்தில் கணத்தில் திருவருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை தொகில் வேணி கல்விக்குரிய ராணி வெள்ளை தொகில் வேணி கருணை செய் சரஸ்வதியே. கருணை செய் சரஸ்வதியே. பபடி மகபடி கருணை செய் சரி சனி ரி சனி பாபடி பக சரி காரி க ப க பனி சரி சரி பரி சரி பக சரி க பனி கருணை செய் தாரி தனி மணி தனி தனி த ச ப சரி க பனி ச தேரி சரி சாரி சரி தனி ச சரி சனி தனி பரி க பனி ச க பனி ச க பனி ச நி மக பனி ச சரி மணி சரி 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 தனி ச சரி சரி மணி ச சி சரி மணி ச சரி கரி சரி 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 மக மணி ச த தித்து தது கெட்ட ததித்து தது கெட்ட தது சரி சரி மக மணி ச கருணை செய் சரஸ்வதியே. முருகா, உன் தெய்வீகத்தன்மை, வெற்றி, வைராக்கியம், வீரியம், செல்வம் இவை அனைத்தும் உள்ளது. இதை அனைத்தையும் இந்த நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அளித்து அனைவரும் சுகமாய் வாழு. உன்னருள் தேவை முருகா. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்பதோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒருத்தர முருகன் உதித்தன உலகமையை என்று இந்த உலகமே போற்றக்கூடிய முருகனை வணங்கிய பிறகு ஆக வேண்டிய காரியங்களை கவனிப்போம். அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்த வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்தோம் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்த வேலவா. முதற்குளத்தில் குளித்து குடித்து கழித்து வெற்றிகளத்தை பெருக்கி கலைதான வேல்வட்ட காவலனே சரணம் என்று முத முதல் பொருளான முருக பெருமானை வணங்கிவிட்டு இருந்தாலும் யாரவள்? ஆதிபராசக்தி. அந்த பராசக்தி இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் சுகமாய் வாழவும் என் நாட்டு மக்கள் அனைவரும் சுகமாய் வாழ இந்த அம்மனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அருள் தர வேண்டும் மகமாயி, அருள் தர வேண்டும் மகமாயி. அப்புவியில் ஐந்தாகி, அம்புவியில் நான்காகி, வெம்பலையில் மூன்றாகி, வெங்கால் இரண்டாகி அந்த இடத்தில் குடிகொண்டோடும் ஆட்சி செய்யும் இந்த இடமாகப்பட்டது. தொண்டை நாட்டின் சிறுபகுதியாக இருக்கக்கூடிய சித்தூர் என்னும் இடத்திலே குறிஞ்சி நிலத்திலே வேட்பாடி வளத்திலே நம்பிராஜன் வளர்ப்பு மகளாகிய வள்ளியாகிய நான் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் தெரியுமா?
தெரியும்.
எனக்கே தெரியாம தானே நான் இங்க நான் வந்து நின்னுகிட்டு இருக்கேன். முருகன் இங்கு வர வேண்டும், என்னை காண வேண்டும், எனக்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் என் மனதில் திறக்கும் அந்த முருகனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் நம்பிக்கை என்றுமே வீண் போனது கிடையாது. முருகன் எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கும் நான் அவர் வருகைக்காக இந்த இடத்தில் நான் எப்படி காத்திருக்கிறேன் தெரியுமா? தாலியே தேவையில்லை, நான் தான் உன் பொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை. ரத்த நிற பட்டு வச்சு உன் கை பிடிச்சு ஊருக்குள்ள போறேன் நானே. அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம், இது என்ன இது என்ன, ஏ கனவுல கனவுல கொடுப்போம், இது காதல் இல்லை அதுக்கு மேலதான் அடக்கிருக்க. நான் உனக்காக அழைச்சவதா உன்னை நினைச்சு, நான் உனக்காக பிறந்தவதா உன்னை ஊருக்கு. தேவையில்லை நான் தான் உன் பொஞ்சாதி,
தாம்பூலம் தேவையில்லை.
தேவையில்லை.
நீதாயே சரிபாதி உயிரோடு கலந்தது கலந்தது உறவோடு வளர்ந்தது வளர்ந்தது மாமா மாமா நீதாயே மாமா அடக்கிருக்கா நான் உனக்காக பிறந்தவத அடக்கிருக்கா நான் உனக்காக அழைத்தவத உன்னை நினைத்து. எனக்கு அப்பயே தெரியும் முருகன் எப்பொழுதும் வருவார் என்று. வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கும் நான் அவர் வருகைக்காக இந்த இடத்தில் இப்படித்தான் காத்திருக்க வேண்டும் என்ற கணக்கின் பிரகாரம் நான் காத்திருக்கிறேன். முருகன் இந்த இடத்திற்கு வந்து திருமணம் செய்வார் என்ற நம்பிக்கை என் மனதில் உண்டு. ஆனால் முருகனுடைய வரவுக்காக நான் இந்த இடத்தில் எப்படி காத்திருக்கிறேன் தெரியுமா? மறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கோ சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே. எடுத்து வரவில்லையே என்னென்னவோ இருந்தும் மனமோ விடவில்லையே. ஒரு பொழுது மலராக கொடியே இருந்தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா இளமை தரும் சுகத்தினிலே. இந்த இடத்தில் எப்படி காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது தெரியுமா? யார் அழைப்பது போல இருக்கின்றது. அழைப்பவர் யார், எதற்காக அழைக்கிறார்கள் என்ற காரண காரியத்தை தெரிந்து கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாழ்த்தது என்னை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாழ்த்தது என்னை. கனவுகள் போலே கண்ணிலே வரும் நேரம் மனதில் பாடும் இன்பத்தேனும். அம்மா அம்மா அப்பா அம்மா வணக்கம்மா.
ஆ நல்லா இருமா? எதுக்குமா என்ன கூப்பிட்ட?
அப்பா ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்ட்ட சொல்லிட்டே சொன்னார்ல.
அப்படி என்னதான் விஷயம் சொல்ல போறாருன்னு தெரியலையே.
என்ன சொல்லப்பா, அவர் வரமாட்டார், நான் தான் சொல்லுவேன் உங்கள்ட்ட.
ஏன் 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 கூட்டிட்டு வரல?
அப்பா நீங்க வரமாட்டாரு, தெரியல, கூட்டிட்டு வரல அவரை. வேண்டான்ட்டாங்க ஊருக்குள்ள, மதிக்கல அப்பாவை, மதிக்கல யாரும்.
போய் கூட்டிட்டு வா. நீ தானே சொல்ல வந்த, நீனே போய் கூட்டிட்டு வாடி.
ஏம்மா என்னோட சொல்லி விட்டுட்டாரு விஷயத்த.
நீ தானே சொன்ன, நீ கேட்டுட்டே வந்துட்டியா?
கேட்டுட்டே வந்துட்டோம்ல, கேட்டுட்டு வந்துட்டேன்.
அப்ப எங்க அப்பா கிட்ட போய் கேட்டு வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷம்.
அப்பா நீங்க வர வேண்டாம், நானே போய் சொல்லிக்கிறேன்.
அப்பா காவலுக்கு போன்னு சொல்லியிருக்காரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு.
ஆமாமா ஆமா, எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்குமா?
உனக்கு சந்தோஷமா இருக்காடி? காவலுக்கு போறது மட்டும் பிரச்சனையே கிடையாது. எங்க அண்ணன் வருவாருல்ல, இங்க பாரு, எனக்கு ஏழு அண்ணன் இருக்காங்க.
ஆமா, உங்க அண்ணன் வரேங்கிறனால நான் வர்றேன். ஆ
அதுல எந்த அண்ணனை உனக்கு பிடிக்குதோ?
ஆ
ஏன்னா இப்ப எந்த அண்ணனை பிடி பூந்தேனில் கலந்து புழுவீடு எழுந்து சங்கீதம் படித்ததென்ன தள்ளாடி நடப்பதென்ன? பூந்தேனில் கலந்து புழுவண்டி இழந்து சங்கீதம் படித்ததென்ன?
தள்ளாடி நடப்பதென்ன?
பூந்தேனில் கலந்து பொன் வண்ண ஏணி ஒன்று செய்து கொடுத்தார், என்னை வளர்த்து விட்டார்.
மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால சரி என்ன பண்றது, வாய் தவறி சொல்லிட்டப்பா விடுங்கப்பா நீங்க வேற.
என்ன ஓ வாயிலே வருது அப்படி.
அப்படிங்கறனால நம்ம ஆளை கூட்டி போமா. இந்த பத்தியா திருப்பி நம்ம தமிழே பாவம் வந்த பூவுக்கில்லே, பாவம் வந்த பூவுக்கில்லே, பாவம் வந்த பூவுக்கில்லே.
வயசுல யாராவது காவல் வைப்பாங்களா?
நம்ம வயசுல மத்தவங்க தான் காவல் பார்க்கணும். நானா நம்ம இது வரைக்கும் எவருக்கும் காவல் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுனால காவல் நம்மளுக்கு மத்தவங்க பாக்குற மாதிரி நம்ம காதல் பண்ணணும்.
பார்க்க மாட்டோம்ல. ஆ, எப்படி எப்படி காதல் பண்ண?
எப்படி காதல் பண்ணணும்? நீனு நானும் நெருங்கி நெருங்கி பழகும் போது இப்படித்தான் என்கிட்ட சொல்றியா, அவன் வந்தவனே சொல்றியா,
ம்,
வேற யார் சொல்றது?
அவனே இப்படி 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 இன்னொருத்தனை பார்த்தவனே இன்னொருத்தன் சொல்றீங்க. ஏன் வயலுங்களை போட்டுக்கிட்டு மாத்தி மாத்திட்டு போடுங்க.
வேற என்ன சொல்ற? அப்பா ஒரு பிள்ளைய பத்திருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. அப்படி பிள்ளையில ஒன்னே வந்திருக்கான்.
நான் அப்ப சொன்னேன், ஏன் போதும்டா விடுறாங்க, பிதுக்கி தள்ளிக்கிறான்.
கடைசியா வந்தவங்க எப்படி இருப்ப?
நம்ம லட்டு போட்டுல
அப்படி அப்படி சொன்னேன்.
ஒண்ணும் இல்ல.
நான் நான் என்ன சொல்றேன்? போயிடவா? உனக்கு இழந்த போலயே.
இல்ல நீ ஒண்ணும் இல்ல.
சரி சரி, சந்தோஷமா இருக்கிறது காரணம் தெரியுமா? பூவெல்லாம் இந்த மாலையில போட முழக்கணும் முருகனுக்கு போட்டு இருக்கேன். அவர் எக்கத்துல வந்து உட்கார்ந்து என்னை பார்த்து என்ன தெரியுமா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவர் சொல்றாங்களோ சொல்ல இந்த மான மரியாதை போய் அடி போட்டா. போ, போ, இங்க போ, இங்க போ. ஏய், அடி இந்த குடும்பத்துல நீ ஆண்டா பண்ணிக்கிற ஆடுறா. விடுவேன்.
ஆமா. எப்படி இருக்கு சந்தோஷமா? வந்து இருந்து இதை பார்த்து எப்படி இருக்கும்? தையர தையா தையர தையா தையர தையர தையா தையர தையா தையர தையா தையர தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா. சித்திரத்து வானோ சிரித்து முத்தானே முத்தம்மா. புயலென வழிகள் கடவரும் தையர தையா தையர தையா சித்திரத்து வானோ முதல் முதலாய் பார்த்தேனே வாய்க்காய் கரை ஓ பறவையெல்லாம் வந்துருச்சு. இறங்குமுடா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலம் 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 சோ சோ. பாடி பறவைகளை பறவை இனங்களே ஆலோலம், பாடி பறவைகளை பறவை இனங்களே ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். வந்து வந்து திரைகளை கொய்வது செந்திவடி வேலனுக்கு வந்தது, திரையை வந்து வந்து கொய்து நீங்கள் போவது, இங்கிருந்த பறவையை நான் விரட்டுவது, விரட்டுவது. ஆலோலம் என்றாலும் முனிவர்கள் தவம் இருக்கக்கூடிய இடம்.
என்ன இருக்கணும்.
மரக்கவலை நீங்க இருங்க, ரெண்டாவது கவலை தோழி இருக்கட்டும், மூணாவது கவலை நான் இருக்கேன்.
ஆமா,
வணக்கத்துக்குரியவரை யாராவது மட்டும் வந்தா என்ன கூப்பிடணும்?
கண்டிப்பா.
வேற யாரு வந்தா?
வேற யாரும் இருந்தா நாங்களே பாத்துக்கிறோம்.
ஏன்?
இல்ல வேற வேணாமா?
சரி சரி, காவல்ல கண்ணு கருத்தமா இருக்கானே, வாங்க போ.
வேணாம். ஆமா.